Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பரமனுக்கு எப்படியோ சாப்பாடு கொடுத்துட்டாங்களாட்டுக்கு. அது மட்டும் இல்ல, ரூமுக்குள்ள தூங்க முடியாது, ஒரே மொளவா நெடியா இருக்கிறதுனால வெளியிலேயே ஒரு கட்டில் கொடுத்துட்டாங்க. ஸோ வெளியிலேயே கட்டில போட்டு நம்ம பரமன் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கிறாப்ல. காலையில ஏந்திரிச்சு வர்ற இளமதி அம்மா இதை பார்த்துட்டு, அவ்வளோ பண்ணியும் இவன் இன்னும் இங்கே தான் இருக்கானா, இப்ப இவனுக்கு கொடுக்க போற தண்டனையில இவன் தெரிச்சுக்கிட்டு ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கெட் தண்ணியை எடுத்துட்டு வந்து பரம மேலேயே ஊத்தி விட்டுறாங்க. பரம ஏந்திரிச்சு வந்து பாத்தீங்கன்னா நல்லா தூங்கிக்கிட்டு இருந்த ஒருத்தன் மேல தண்ணியை ஊத்தி இப்படி பண்றதெல்லாம் ரொம்பவுமே தப்பு. ஓ நீங்கிறதுனால நான் சும்மா இருக்கிறேன், இதுவே வேற யாராச்சும் இருந்தா நடக்கிறதே வேற அப்படின்னு திட்டிகிட்டு இருக்கிறாப்புல நம்ம பரம. அந்த நேரம் பார்த்து நம்ம இளமதி குளிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா கையில சாம்பிராணி தட்டோட அப்படியே சாமி கும்பிட்டுட்டு வெளியில வராங்க. இதை பார்த்து நம்ம பரம பயங்கரமா ரசிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.